இது நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகளும் புது புது துன்பங்களும் தான் வந்துகிட்டு இருக்கு. இவர்கள் நினைச்ச மாதிரி, அதாவது இந்த மேசராசிக்காரர்கள் நினைச்ச மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு சந்தோஷங்களும் பெருசா வந்ததே கிடையாதுங்க. எந்த இடத்துக்கு போனாலும் சரி, யாராவது மூலியமா புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகரிக்கிறது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இந்த மேசராசிக்காரர்களுக்கு யாரை நம்புறது, யாரு நமக்கு உண்மையா இருக்காங்க, யாரெல்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்றது முழு விவரங்களும் தெரியாம ரொம்ப குழம்பி போய் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் மற்றவங்களை அதிகமா நம்பிக்கிட்டு மற்றவங்களுடைய துணை இல்லாம இவங்க இருக்க முடியாதுன்ற ஒரு அபிப்பிராயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இவங்களுடைய மனசுல இப்படிப்பட்ட எண்ணங்கள் தாங்க அதிகமா இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்காரர்களால தனியா வாழ முடியாது, இவங்க இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுன்ற பயம் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், காலம் கடந்து போச்சு இல்லைங்க, அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்கள் என்பது நிகழப்போகுதுங்க. இவ்வளோ நாள் இந்த மேசராசிக்காரர்கள் எக்கச்சக்கமான இடங்களுக்கு சென்று புது புது பிரச்சனை சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது உண்மைதான், நிதர்சனமான உண்மைதாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது. இவ்வளவு நாள் எதை எதையோ நினைச்சு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட எந்த ஒரு துன்பமும் இவர்கள் நெருங்க போறது கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில நடக்காது, பிரச்சனைகளாக இருக்கும்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் உண்டாக போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் பயந்த எல்லாமே முழுவதுமாக மாறி நன்மைகள் நடக்க போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. அப்படி என்ன சாமி எங்களுடைய வாழ்க்கை நடக்க போகுது அப்படின்னு கேட்டு பயப்படுறீங்களா? நிச்சயமா சொல்றேங்க, இந்த மேசராசியில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் பட்ட துன்பங்கள் எல்லாம் முழுவதுமாக நேரப்போகுது. அதுவும் இந்த ஜனவரி 2க்கு பிறகுலாம் செல்வத்தாழ நீங்க மழையில ஜோன்னு கொழிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான கஷ்டங்கள் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்கும். எதிர்பார்த்தது போல் வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிறைஞ்சிருக்க போகுதுங்க. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி முழு விவரங்களோடு தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்றே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ ஆரம்பிக்கலாங்களா?
மேஷ ராசிக்கார நேர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தொடர்ச்சியா காயப்படுத்தியிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீருங்க. முதல் விஷயம், இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாலான கஷ்டம் பெருங்கஷ்டமா தான் இருந்துகிட்டு இருக்கு. மனசளவுல இந்த கஷ்டங்களை நினைச்சு என்னைக்காவது சரியாயிரும்ன்ற மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயத்திலையும் நம்பிக்கையிலும் தான் இருந்தாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா நாட்கள் கடந்து போச்சே தவிர இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பங்கள் எதுவும் கடந்து போகல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க. இந்த மேசராசிக்காரர்கள் அதிகப்படியான நபர்கள் நம்பி வாழ்க்கையில ஏமாந்த கதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களை அதிகமா யாரும் ஏமாற்ற முடியாது. திருமணமே நடக்கலன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மனசுல வேதனைப்பட்டு கஷ்டப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற ஒரு சில தினங்கள்லேயே திருமண வாய்ப்புன்றது இருக்க போகுதுங்க. திருமணமே நடக்காதுன்னு சொன்ன உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்காது, மகிழ்ச்சியா இருக்காது, திருமண வாழ்க்கை கஷ்டமா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட யார் சொல்லியிருந்தாலும் சரி, அதை நீங்க நம்ப வேணாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணத்திற்கான நேரம் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணுங்க. மற்றவங்க சொல்றதை நீங்க நம்புறீங்க, ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா மற்றவங்கள சொல்றக்கூடிய விஷயங்களை சந்தேக புத்தியோட பாக்குறது நல்லது, நம்புறதுங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா எல்லோரும் சொல்றதை நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப தவறான விஷயம். எது சரி எது தவறுன்னு உங்களாலேயே ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ள முடியும் பாத்தீங்களா. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் முதல் எளிமையான விஷயங்கள் வரைக்கும் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்காக காத்திருந்தீங்க. அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களே சாமி மாறப்போகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மாறப்போகுதே, என்ன செய்யறது? உங்களுடைய முருகப்பெருமானுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்குதே. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதை நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களை காயப்படுத்துச்சுனோ அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகுது. இனி இந்த மேசராசிக்காரர்கள் எதை பார்த்தும் அதிகமா பயப்படணும் இல்லை கவலைப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும். கவலைப்படாமல் இருந்தாலே போதும், மேசராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுதுங்க. அதனால இந்த மேசராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்க மேல வச்சீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் சொல்றேன்.
இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் பிள்ளைகள், அதாவது புத்திர பாக்கியம் இல்லாம நிறைய இடங்களுக்கு சென்று அவமானப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீருங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எதை எதையோ யோசிச்சு ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கீங்க, காயமும் படுத்திருக்காங்க உங்களை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீரப்போகுது. அதனால நீங்க நிறைய விஷயத்தை யோசிச்சு கவலைப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறப்போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நிறைய நபர்களை நம்பி தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. வெளியூர் பயணங்கள் போறீங்க, வெளியூர் போயிட்டு ஒரு முக்கியமான சில காரியங்களுக்காக செல்றீங்கன்னா அது அனைத்துமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் மேசராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் ரொம்பவே பெரிய அளவுல உடல் ஆபத்தை, அதாவது உடல் உபாதைகளை ஏற்படுத்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது. முக்கியமா தொழில் தொடங்கி ரொம்ப வருஷமா இல்ல மாசமா லாபமே இல்லைன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உச்சத்து தொடும் அளவிற்கு லாபங்கள் என்பது வந்து சேரும். இனி மேசராசிக்காரர்கள் செல்வத்தாலான பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு செல்வத்தாலான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள். மேசராசிக்காரர்கள் எதை நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எது தன்னுடைய வாழ்க்கையோ ஒண்ணும் இல்லாம ஆக்கணும்னு நினைச்சு பயந்தாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றங்கள் என்பது வருகின்ற காலங்கள் இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் மாறப்போகுது. உடல் அளவுல உபாதைகள் அதிகமா இருந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நோய் அப்படின்ற ஒரு விஷயம் முழுவதுமாக வருகின்ற காலங்களில் நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனை பிள்ளைகளை சரியா கவனிச்சுக்க முடியாம போறது, பிள்ளைகளுக்கான நேரத்தை சரியா கொடுக்க முடியாம போறதுன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அது முழுவதுமாக நீங்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில நல்ல மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாகவும் அமைய போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் யாரையோ நம்பியிருக்கீங்க, யாராவது உங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காங்களா? கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த சில பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கி நன்மைகளும் மாற்றங்களும் நீங்கள் பார்க்க முடியும் உங்களுடைய கண்கள்லேயே. இது நாள் வரைக்கும் நீங்க தொலைச்சி எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும் வருகின்ற காலங்கள்ல. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதுங்க. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் வரைக்கும் தோத்திருப்பீங்க. ஆனா இனி அப்படி